Hello friends, welcome back to my channel. Friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த மழைக்காலத்தில் நமக்கு வந்து கட்டிங்ஸ் எடுத்து வளர்க்குற முறையை பற்றி பார்க்கலாம். ஏன்னா மழைக்காலத்தில் நம்ம வந்து எந்த சின்ன தண்டை வந்து எடுத்து போட்டு வளர்த்தாலுமே சீக்கிரமாக வளர ஆரம்பிச்சிடும். மழை தண்ணீரோட சத்துக்கள்னாலேயே அந்த செடிகள் வந்து சீக்கிரமாக வளர ஆரம்பிச்சிடும். ஒரு சில இன்டோர் பிளான்ட்ஸ், ஒரு சில அவுட்டோர் பிளான்ட்ஸை தான் நம்ம பார்க்க போகிறோம் கட்டிங்ஸ் எடுத்து வளர்க்குற முறையை பற்றி. இந்த வெற்றிலை கொடி வளர்க்கலாம், அப்புறம் ஜேட் பிளான்ட் வளர்க்கலாம், மணி பிளான்ட், இந்த மாதிரியான சில இன்டோர் பிளான்ட்ஸை நம்ம வந்து கட்டிங்ஸ் எடுத்து வளர்க்கலாம். இது வந்து வாட்டர் மூலமாகவும் நம்ம ப்ரொபகேட் பண்ணலாம். இந்த வெற்றிலை செடியை பார்த்தீங்களா, இந்த கொடியில் வந்து நம்ம வந்து இந்த ஸ்டெம்மை கட் பண்ணி நம்ம வந்து தண்ணீரில் போட்டு வச்சு கூட வளர்க்கலாம். ஒரு ஒரு வாரம் அல்லது பத்து நாளாக நமக்கு வந்து அந்த தண்ணீர்லேயே தண்ணீரை வந்து அடிக்கடி சேஞ்ச் பண்ணணும், அல்லது ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு ஒரு தடவை. அப்புறம் நமக்கு வந்து தண்ணீர்லேயே அது வேறு விட்டு வளர ஆரம்பிச்சிடும். நம்ம எடுத்து நம்ம தொட்டிலேயோ அல்லது கிரவுண்ட்லேயோ நட்டு வைக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா ஜேட் பிளான்ட், இதுவும் நம்ம ஒரு சின்ன கட்டிங்ஸ் வச்சாலே போதும், நமக்கு ஈஸியாக வளர ஆரம்பிச்சிடும். அடுத்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸியாக வளரக்கூடிய பிளான்ட் மணி பிளான்ட். அது வந்து ஒரு இலை வச்சாலுமே நமக்கு போதும். ஸோ ஒரு இலை நான் தண்டோட நம்ம கட் பண்ணணும், வெறும் இலை மட்டும் கட் பண்ணக்கூடாது. அதோட தண்டோட கட் பண்ணுனா நமக்கு வந்து அந்த ஒவ்வொரு நோட் பகுதியிலையும் ஒரு ஒரு வேர் இருக்கும். ஸோ அதனால் நமக்கு ஈஸியாக வளர ஆரம்பிச்சிடும். இது பார்த்திங்கன்னா கெலாஞ்சியோ, கெலாஞ்சியோவும் கட்டிங்ஸ் மூலமாக எடுத்து வளர்க்கலாம். இது ஒரு வகையான பூச்செடிகள் தான். இது எனக்கு ஒரு ஃப்ரெண்டு வந்து கட்டிங்ஸை ஃப்ரீயாக கொடுத்தாங்க. ஸோ அது மூலமாக நான் வளர்த்துட்ருக்கேன். அடுத்து பார்த்திங்கன்னா மணி பிளான்ட்டும் நான் சொன்னேன் இல்லையா, அந்த மாதிரி மணி பிளான்ட்டும் அந்த மெத்தடில் நம்ம வந்து வளர்க்கலாம். ஸோ பெரிய கொடியாகவும் நம்ம கட் பண்ணி வளர்க்கலாம், அல்லது ஒரு ஒரு இலையும் அந்த தண்டு பகுதியோடு சேர்த்து கட் பண்ணி நம்ம வளர்க்கலாம். பாருங்கள், இது நான் ரீசெண்டாக வச்ச கட்டிங்ஸ் ஒரு மூணு இலையோட நான் வச்சுருக்கேன். இப்போ வந்து எனக்கு ஒரு வாரத்தில் நல்லா வேர் விட்டு வளர ஆரம்பிச்சிடும். ஏன்னா மணி பிளான்ட்டை பொறுத்த வரைக்கும் சீக்கிரமாக வேர் விட்டு வந்துடும். அடுத்து பார்த்திங்கன்னா இது ஒரு அழகு செடின்னு சொல்லுவோம் இல்லையா, நம்ம டெக்கரேட்டிவ் பிளான்ட், அந்த கோலியஸ்ன்னு சொல்லுவோம், அந்த பிளான்ட் தான் இது. இதில் நிறைய கலர்ஸ் இருக்குது. எங்கிட்ட இந்த கலர்ஸ் இருக்குது. இந்த கலர் வந்து சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு, க்ரீன் அண்டு பிங்க் கலரில் இருக்கும். இது வந்து நான் என்னோடய பால்கனியில் இப்போ அந்த கட்டிங்ஸ் வைக்க போகிறேன். ஆல்ரெடி என்னோடய கிரவுண்ட் கார்டனில் இந்த கோலியஸ் வந்து நான் கிரவுண்ட்லேயே வச்சுருந்தேன். அதுலேருந்து தான் நான் கட்டிங்ஸ் எடுத்துகிட்டு வந்து இன்றைக்கி நான் பால்கனியில் வைக்க போகிறேன். ஸோ நான் பால்கனியில் லாஸ்ட் இயர் வச்சுருந்தேன், அது வந்து காஞ்சி போயிடுச்சு, ஏதோ ரீசன் தெரியல. இப்போது நம்ம அந்த கட்டிங்ஸ் எடுத்து வளர்க்கலாம்னு சொல்லிட்டு நான் இப்போ அந்த கட்டிங்ஸ் வைக்கிறேன். அப்போ தான் எனக்கு தோணுச்சு, ஸோ ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து நம்ம என்னென்ன கட்டிங்ஸ் எல்லாம் வளர்க்கலாம் அப்படின்னு நம்ம ஒரு வீடியோ போட்டுடலான்ட்டு உடனே நான் அந்த வீடியோ அப்லோட் பண்ணுறேன், ரெடி பண்ணிவிட்டு. ஸோ பாருங்கள், இதுக்கு வந்து நம்ம வந்து ரெகுலராக தண்ணீர் விடக்கூடாது, அதை கவனமாக வச்சுக்கோங்க. ஏன்னா மழைக்காலங்கிறதுனால மண்ணில் எப்போவுமே ஈரப்பதம் இருக்கும். அதனால் ஒரு மூணு நாள் நாலு நாள் விட்டு நம்ம வந்து இந்த கட்டிங்ஸ்க்கெல்லாம் தண்ணி விட்டால் போதும். அடுத்து பார்த்திங்கன்னா அவுட்டோர் பிளான்ட்டான இந்த செம்பருத்தி செடிக்கும் நம்ம வந்து கட்டிங்ஸ் எடுத்து வளர்க்கலாம். இதில் பார்த்திங்கன்னா நாட்டு செம்பருத்தி, அடுக்கு செம்பருத்தி, ஒயிட்டு, எல்லோ, ஆரஞ்சு இந்த மாதிரியான வெரைட்டிஸ்லாம் நமக்கு வந்து செடிகள் கிடச்சி கிடைக்குது. இந்த கட்டிங்ஸ் நம்ம கிடச்சதுன்னா ஈஸியாக எடுத்து வளர்க்கலாம். இதை பாருங்கள், இந்த மாதிரி கட்டிங்ஸ் வந்து கலர் வந்து ஒரு கொஞ்சம் ஒயிட்டாக இருக்கும். நம்ம வந்து க்ரீன் கலரில் இருக்கிற ஸ்டெம்ஸை வந்து கட் பண்ணி எடுக்கக்கூடாது, ஒயிட் கலரில் இருக்கணும்.
இந்த மாதிரி கட எடுத்து கட் பண்ணி நம்ம வந்து இது ஒரு ரெண்டு அடி இருந்தாலே போதும். ஸோ நான் வந்து பெரிய செடியாக எடுத்ததுனால இப்போ ரெண்டு துண்டாக அதை கட் பண்ணி ரெண்டு கட்டிங்ஸை நான் எடுத்து வைக்க போகிறேன். ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து இதை தொட்டிலையும் வளர்க்கலாம், நம்ம வந்து கிரவுண்ட்லேயும் வளர்க்கலாம். ஸோ நான் வந்து கிரவுண்டில் தான் இப்போதைக்கு வைக்கிறேன். நம்ம ஒரு டென் டேஸ் அல்லது ஃபிஃப்டீன் டேஸில் இது வந்து வளர ஆரம்பிக்கும்னு நினைக்கலாம். இது ஆல்ரெடி நான் ஒரு டென் டேஸ்க்கு முன்னாடி நான் வச்ச கட்டிங்ஸ் இப்போ வந்து ஒரு இலை விட்டு வந்திருக்கு. இது மஞ்சள் கலர் ஹைபிஸ்கஸ். ஸோ அடுத்து நம்ம பார்க்குறது ஹெர்பல் பிளான்ட்டான கற்பூரவள்ளி. ஸோ இதுவும் நமக்கு வந்து ஈஸியாக கட்டிங்ஸ் மூலமாக வளர்த்தடலாம். பாருங்கள், இதுதான் மதர் பிளான்ட். இதில் ஒரு தொட்டியில் தான் வச்சுருக்கேன். நிறைய ஸ்டெம்ஸ் நமக்கு வந்திருக்கு இல்லையா? இதுலேருந்து இந்த மாதிரி பாருங்கள், ஒரு அரை அடி கூட நமக்கு போதும். இந்த மாதிரியான ஸ்டெம்ஸ் எடுத்து நம்ம கட் பண்ணி வளர்க்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச டேபிள் ரோஸ் கட்டிங்ஸ் தான். ஸோ இந்த சீசனில் சீக்கிரமாகவே வேர் விட்டு வளர ஆரம்பிச்சிடும். நம்ம வைக்கிற கட்டிங்ஸ் எல்லாமே ஃபுல்லாகவே சக்ஸஸாக நமக்கு வந்து வர ஆரம்பிச்சிடும். ஏன்னா இந்த மழைக்காலத்தில், ஏன்னா மழை தண்ணீரில் இருக்கிற சத்துக்கள்னால சீக்கிரமாக வேர் விட்டு வந்துடும். அடுத்து பார்க்குறது சிவந்தி பூ கட்டிங்ஸ். ஆல்ரெடி என்னோடய லாஸ்ட் வீடியோ அந்த சிவந்தி பூ வளர்க்குற முறையை பற்றி தான் போட்டிருந்தேன், கட்டிங்ஸ் எடுத்து வளர்க்குற முறையை பற்றி. ஸோ பார்க்காதவங்க கண்டிப்பாக பாருங்கள். பார்த்தவங்களுக்கு ரொம்ப நன்றி. இந்த கட்டிங்ஸ் கூட நம்ம ஈஸியாக எடுத்து வளர்க்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா மல்லி செடி கட்டிங்ஸ். இது நான் லாஸ்ட் இயர் வச்ச கட்டிங்ஸ். எனக்கு நல்லா தளிர்கள் விட்டு வளர ஆரம்பிச்சிடுச்சு. ஸோ இந்த மாதிரியான சில கட்டிங்ஸ்லாம் நம்ம வந்து செடிகள் கிடைக்கல, விதைகள் கிடைக்காதவங்க இந்த மாதிரியான கட்டிங்ஸ் எடுத்து வளர்க்க ஆரம்பிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.